மாந்த அவர்கருள் செய்த ஈசன் ஞால மதநிலை வந்திருந்து நல்நெறி காட்டி நல்திகழும்.
கோலமணியணி மாடல் நெறி குலாவும் விடவி மட நல்லாக்கு சீலம் மிக கருணை அளிக்கும் சிரமறிவாரும் பிரானவரே.
அல்மொழியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் நல்சமயம் பணிவகை செய்து பரவதி ஏறி பாரோடு விண்ணும் பரவியத்த.
பெண்களை நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்பாலுகந்து மணிவளை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரும் பிரானவரே.
வேடுருவாகி மகேந்திரத்து மிகை குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடி யோகங்கள் உய்ய.
கடல் அமர்ந்த பரிபாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி என்னால் ஏழர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரும் பிரானவரே.
வந்து இமையவர்கள் வணங்கியேத்த மாக்கருணை கடலாயடியார் வந்தனை நின்ற நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி என்னால்.
மூன்று திருக்கடலை கடந்தன்று ஓங்கும் அதில் இலங்கை அதனில் வந்தனை மெல்விரல் கருதும் கலிங்கறிவாரும் பிரானவரே.
தேவ திரிபுரம் சென்ற வில்லி வேடவனாய் கடி நாய்கள் சூழ கேவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தன் இயல்பு காட்டில்.
ஏவுண்ட பன்றிக்கு இரட்டி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி என்று கேவலம் தேடல் வாய்ப்பால் கொடுத்த சிறப்பறிவாரும் பிரானவரே.
நாதமுடையதோர் நல்கமல போதினில் அண்டிய நல்முதலால் ஓதி பணிந்தவர் துதியேத்த ஒளிவளர் ஜோதியம் ஈசன் மல்லும்.
பூதல சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி வேகம் கெடுத்தருள் செய்பெருமை அறிய வல்லாரை பிரானவரே.
பூவலர் கொன்றையம் மாலை மகன் போகு இவன் கொடி கம்ப வீரன் மாது நல்லார் உமை நங்கை மன்னன் வன்பொழில் சூழ்தன் பெருந்துறை கோவன்.
எழில் பெருந்துறை எங்கள் ஈசன் பெருங்கடல் வாணர்க்கு செய்யில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் திருவறிவாரும் பிரானவரே.
கோவலை நீரணி எம்பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் கோலம் பலம் செய்த ஈசன் தென்னன் பெருந்துறையாதி என்று.
காதல் பெருக கருணை காட்டி கண்கடல் காட்டி கசிந்துருக ஏகம் கெடுத்தென்னை ஆண்டருளும் சிறப்பறிவாரும் பிரானவரே.
அமரரெங்கள் அமர பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரானிரு பாசம் தீர இகபரமாயதோர் இன்பம் எய்த.
சங்கம் கவர்ந்து வன் சாற்றினோடும் சருகன் பெருந்துறை ஆதி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த மங்கையறிவாரும் பிரானவரே.
அற்ப
பாடகம் மெல்லடி ஆக்கும் மங்கை எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொச்சுண்ணம் இடித்தும் நாமே.
வாழ்வரும் கண்மட மங்கை நல்லே வன்வளையாப்பவன் கொங்கை பொங்க தோல் திருமுன்னம் துறைந்திலங்க போத்தம்பீரான் என்று சொல்லி சொல்லி
நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொச்சுண்ணம் இடித்தும் நாமே.
வையகம் எல்லாம் உருள
தேவி பிறரோடும் ஆட ஆட அத்தல் கருணையோடு ஆட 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 பொச்சுண்ணம் இடித்தும் நாமே.
மாட்டு நகை வானில எரிப்ப வாண்டிரந்தம் பவளம் துடிப்ப பாடு மின்னம் தம்மை ஆண்டாரும் பாடிக்கொண்ட வண்ணமும் பாடி பாடி
தேடி மின்னில் பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேடி ஆடி மீனம்பாடு தாடினானுக்கு ஆட பொச்சுண்ணம் இடித்தும் நாமே.
மன்னவர் கண்டனை வாழ நட மருந்தினை மாணிக்க குதந்தனை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தா கொண்டு அருமை காட்டும்.
பொய்யக்க பொய்யனை மெய்ய மெய்யை போத அரிக்கண் அயனை பொன் அடிக்கோள் கையறம் பருகும் மடந்தை நல்லி பாடி பொச்சுண்ணம் இடித்தும் நாமே.
நின்னிறை செந்துவர் வாய்கருக வெள்ளகை வண்ண மஞ்சள் மொழிதீர் என்னுடைய அறமுதெங்கள் அப்பன் எம்பெருமானிம வான்மகற்கே.
தன்னுடைய தேவன் மகன் தகப்பன் தமையன் எமையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லே பொன்திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
தங்க மானற்ற சிறப்பளிப்ப தார்பூர சூழ்தரும் மலையன செங்கனி வாயுதழும் துளிப்ப தேனிலையே சிவலோகம் பாடி.
தங்கை இறைப்ப ஆறார் இறைக்கும் பட்டை சடை முடியான் கடற்கே பொங்கிய காதலில் பொங்கை பொங்க பொன்திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
ஞானகரும்பின் தெளிகை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பகல் தூவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல.
கோனை காண தடம் கண் மடந்தை நல்லே பாடி பொச்சுண்ணம் இடித்தும் நாமே.
ஆவகை நாமுகம் தண்டு தம்மோடு நாட்டையும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வர்.
சேவகன் ஏந்திய கொடியோன் சிவபெருமான் புறம் பெற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி துன்பொற்று சுண்ணம் இடித்தும் நாமே.
சீனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி வாழ்விலை பாடி வழக்கை ஏந்தோம்.
ஊனக மாமடு சூலப்பாடி உம்பரும் இம்பரும் உய்ய நின்று கோனக மானந்த முத்தல் பாடி பொன்திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
அயன்தலை கொன்று பின் பாடி அடுக்கண்ணை ஏறு வளைத்தல் பாடி கயந்தனை அன்றறி போற்று பாடி காலனை காலால் பாடி.
இயந்தனை முப்புறம் நீந்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி பாடி நாதற்கு சுண்ணம் இடித்தும் நாமே.
வட்டமனது மாலை பாடி மத்தமும் பாடி மதியம் பாடி சித்தர்கள் ஆனந்த தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி.
கட்டிய மாதுளன் கச்சை பாடி கங்கணம் பாடி கரித்த கைவேல் விட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே.
மேகமும் வேலையும் ஆயினார்க்கே மேலையும் பொய்மையும் ஆயினார்க்கே ஜோதியும் ஆயினார்க்கே துன்பமும் இன்பம் ஆயினார்க்கே
பாதியும் ஆய்வுக்கும் ஆயினார்க்கே பந்தமும் ஆய்வீடும் ஆயினார்க்கே ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கே ஆடப்ப சுண்ணம் இடித்தும் நாமே.
பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கே. ஆடப்ப சுண்ணமிடித்து நாமே, ஆடப்ப சுண்ணமிடித்து நாமே.